மாமா, உங்ககிட்ட ஒன்று பேசணும் மாமா.
என்னம்மா?
நீங்கள் விவசாயியா இருந்ததால தான் உங்கள் மகனை நான் மனசார ஏற்றுக்கிட்டேன் மாமா. ஆனால் அவர் குடிகாரராக இருக்காரு மாமா.
என்ன பண்ணுறது? வளர்த்த கடா மாறல பயிற மாதிரி என் மகனும் நான் எடுத்து வளர்த்த பாண்டியும் எனக்கு எதிராக கொடியை பிடிக்கிறாங்களாம்மா. இந்த கீழக்காடு இடம் பூரா என் பேரில் இருக்குன்னு தப்பு கணக்கு போடுறாங்க. அது இல்லைம்மா, காலம் வரும்போது எல்லாம் தெரியும். நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா.
எப்படி மாமா கவலைப்படாமல் இருக்க முடியும்? அவர் பங்கு நிலத்தை வித்துட்டு பட்டணம் போலான்னு தொந்தரவு செய்யறாரே மாமா.
ராமர் இருக்க இடம்தான் சீதைக்கு அயோத்தி. நீ போயிட்டு வாம்மா. உனக்கும் உன் வாரிசுக்கும் ஒரு பங்கு இடத்த நான் எப்பவும் எடுத்து வைக்கிறேம்மா.
வெக்கத்தை விட்டு சொல்றேன் மாமா, அவர் குடிகாரரா இருக்கிற வரைக்கும் என் வயித்துல எந்த வாரிசுமே உருவாகாது மாமா.
அப்பா,
அத்தே,
அம்மா,
மாமா,
நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம்பா.
நாங்க ஊருக்கு போயிட்டு வரோம் மாமா.
அவங்க கோவமா இருக்காங்க போல, போலாம் வா. வரோம்பா.
தலைக்கு தலைச்ச மகன் தடுமாறி போக போகுது. தடுமாறி விழுந்த பின்னே உன்னிடம் தேடி வரும் பாரு. கலங்காமல் காலம் தள்ளு.
டேய், இவங்க சாமியை கும்பிட்டு எப்போ நம்ம பொங்கு சோறு போட போகிறான்னு தெரில. இவங்க ரெண்டு பேரும் கும்பிட்டுனே இருக்கிறாங்க. பொங்கு சோறு தரமாட்டாங்களா இப்போ? ஏப்பா, எப்படியாவது பொங்கு சோறு எனக்கு வேணும். இதான் என்னுடைய பிரார்த்தனையே. கடவுளே நீதான்.
அண்ணே வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களாண்ணே? அண்ணே, கீழக்காடு இடத்த பத்திரம் போடும்போது ஒரு பிளாட்டை ட்ரெஸ் பேரில் போட்டது நல்லதா போச்சுங்கண்ணே. இல்லைன்னா இதையும் விற்று மூத்தவன் காசு கொண்டு போயிருப்பானே.
இப்போ வரையா வந்துட்டான் சொட்டை. பொங்கு சோறு கிடைக்குமா கிடைக்காதான்னு நாங்கள் வரைய வேண்டினே இருக்கோம். போறானா பாரு,
இந்த இடத்த
ஆ
எவ்வளோ நேரம் பேசுகிறான்.
முன்னாடி விற்கிறேன்னு சொல்லப்ப நான் வேண்டான்னு சொன்னேன்.
ம் ம் ம்
அவன் வித்துட்டான் கொண்டு போவான்னு நினச்சான். சரி அப்படின்னு ஒரு இடத்த பத்திரம் போட்டேன்.
ம்.
இனிமே இந்த இடத்த விற்க முடியாது பாருங்க.
அந்த நேரத்தில் சமயோஜிதமாக யோசிச்சு நல்லா பண்ணீங்க. இல்லைன்னா இந்த இடம் போயிருக்கும்.
ஐயா, இந்த இடம் கிட்டிப்புல் ஆடலாமாங்கய்யா?
டேய் பட்டிக்காடு பட்டிக்காடு, அது கிட்டி புள்ளடா, கிரிக்கெட்ரா. ஆமாய்யா.
கிட்டிப்புள்ளி விளையாடும்போது கிரிக்கெட்டு விளையாட முடியாது. தியான மண்டபம் கட்ட போகிறேன்.
யோ
யோவா
ஐயா,
ஆ
ஜூலி, அந்த குதிரை பக்கத்தில் இருக்கிறதையும் தோண்டி பார்த்துரு. ஏன்னா சேட்டலைட்டில் தங்க படியும் இருக்கிறத காட்டுது.
இது கோயில் இடம், நெருங்க கூட முடியாது.
அதோட அவர் கூட 2 பேர் கோயில் கட்டணும்னு சுற்றிட்டு இருக்காங்க. அவங்கள மிரட்டி முதுகில் 2 கோடு போட்டு அனுப்பணும். அப்போ தான் பயப்படுவானுங்க.
இதோ பார் சந்துரு, நீ புதையல் எடு, எடுக்காம போ. அந்த கிழக்கு பக்கம் உள்ள கீழக்காடு இடம் ஃபுல்லா எனக்கு வேணும். ஏன் எதுக்கெல்லாம் கேட்க கூடாது, எனக்கு வேணும், அவ்வளவுதான். என்ன புரியுதா?
இந்த ஆள் கூட கோயில்ல மணி ஆட்டிக்கின்னு பட்டை போட்டுக்கின்னு பொங்க சோறு தின்னுக்கிட்டு அதெல்லாம் விட்டுட்டு என் முதல்ல பட்டையும் போட்டாடுவான், பொங்க சோறு அள்ளி மண்ணுலையும் போட்டாடுவான்.
என்னப்பா ஆச்சு?
நான் யார் தெரியுமா?
சொல்லியா?
பொங்கல் பிரியண்டா, என்னை வெறியேத்திட்டான்டா, அவனை விட மாட்டேன்டா.
சரி சரி வா, யாருன்னு கண்டுபிடிச்சு சரியான பாடம் கட்டிடும். வா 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 வா, அழாம வா.
இங்க பாரியா.